வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சிறுமிகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பாவங்க, குழந்தைங்கள்லாம். ஏன்னா புதுச்சேரி கொடுமையை பார்த்து நம்ம இன்னும் ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சோகம் முடியறதுக்குள்ள அடுத்தடுத்து இன்னும் பெரிய பெரிய கொடுமைகள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். புதுச்சேரியில் ஒன்பது வயது பிஞ்ச ரெண்டு காம கொடூரர்கள் எந்த அளவுக்கு சிதைக்க முடியுமோ சிதைச்சிருந்தானுங்களே. குழந்தை காணாமல் போனப்ப எப்படியாவது உயிரோடு குழந்தை கிடைச்சா போதும்னு இருந்தாங்க. ஆனால் மூன்று நாட்கள் கழித்து தான் அந்த குழந்தையோட பிரேதம் கண்டெடுக்கப்படுது. அதுவும் அதை கொலை பண்ணவனே துப்பு தொடங்குற மாதிரி தான் தூக்கி அந்த சாக்கடையில் போட்டிருந்தான் அந்த கால்வாயில். அப்படி நடக்காமல் இருந்திருந்தா இந்த கேஸ் இன்னையோட நீண்டு போயிட்டு இருக்குமோ நினச்சி கூட பார்க்க முடியல. பணமாக கிடந்துச்சுங்க அந்த குழந்தை, வேட்டியில் சுற்றி, அதெல்லாம் விவரிக்கவே முடியல. அந்த சிறுமியோட கொலை சார்ந்து பிரேத பரிசோதனை அறிக்கை கடந்த ஆறாம் தேதி வெளியாகுச்சு. இது ஒரு முதற்கட்ட அறிக்கையை மட்டும்தான் வெளியாகி இருந்துச்சு. ஆனால் அதில் மக்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்துக்கு பதில் கிடைச்சது. அதாவது அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு பின்னாடி இருக்க மோட்டிவ் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை தான். ஒன்பது வயசுல இந்த குழந்தைக்கு அதை பற்றி என்னங்க தெரியும்? பாலியல் வன்கொடுமைன்னா ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு எதனா தெரியுமா? ஆனால் அந்த ரெண்டு பேரும், ஒருத்தன் karunas பத்தொன்பது வயசு, இன்னொருத்தன் விவேகானந்தன் ஐம்பத்தாறு ஐம்பத்தொம்பது வயசு அந்த ஆள், ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய சிதைச்சிருந்தானுங்க. முழு பிரேத பரிசோதனை ஆவணங்கள் இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க ஜிப்மர் கிட்ட தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த கேஸில் இந்த குழந்தைய பிரேத பரிசோதனை பண்ணும்போது வீடியோ காட்சியாக பதிவு பண்ணியிருக்காங்க. சில முக்கியமான கேசஸில் இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் தான். அந்த ஃபார்மாலிட்டி இங்கே நடந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்தமாக ஜிப்மர் கிட்ட இருக்க அந்த பிரேத பரிசோதனை முழுமையான அறிக்கை இருக்குல்ல, இதை இந்த கேஸ் சார்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்க டீமோட லீடாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க திரு கலைவாணன் ஐபிஎஸ் இருக்கார்ல, இவர்கிட்ட ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து கோர்ட்டுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் போகும். அந்த ஆவணங்களை நீதிமன்றம் சரிபார்க்கும் போது தான் சில உண்மைகள் ஒன்று ஒன்றா வெளியே வராங்க. ஸோ இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது ஓரளவுக்கு தான். விசாரணை அதிகாரி கோர்ட்டில் சொல்கிற விஷயங்கள், அப்புறம் கோர்ட்டு உலகத்துக்கு சொல்லும் போது தான் தெரியும் என்னென்ன சித்திரவதைகள், என்னென்ன கொடுமைகள் இன்னும் அந்த குழந்தைக்கு இழைக்கப்பட்டிருக்குமோ. இந்த காலாப்பட்டு மத்திய சிறையில் தான் விவேகானந்தனையும் சரி, அந்த karunas இருக்கானே அவனையும் சரி அடைச்சிருக்காங்க. விவேகானந்தன் தினமும் ஒவ்வொரு நாடகங்களை சிறைக்குள்ளே அரங்கேற்றிக்கிட்டு இருக்கானா, தனித்தனி செல்லு இத்தனைக்கும், ஓகேவா. ஆனால் அந்த நாடக அரங்கேற்றல் போய்கிட்டே இருக்கு. இந்த வயசுல இருந்தாலும் இதெல்லாம் தேவையா? என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்கான் மிருகம். இந்த சோப்பு இருக்குல்ல, குளிக்கிறதுக்கு கொடுப்பாங்க பாருங்க, அதை எடுத்து உள்ளே முழுங்க ட்ரை பண்ணுறது, மூச்சை நிறுத்துறதுக்காக மூக்கை மூட ட்ரை பண்ணுறது, சட்டையை எடுத்து மூச்சு திணறலுக்காக மாஸ்க் மாதிரி பயன்படுத்திக்கிட்டது. அதாவது முகத்தில் அப்படி போட்டு அழுத்திக்கிட்டோம்னாக்கா சட்டையை வச்சு மூச்சு திணறி செத்துருவோமா, இதுக்காக அதே சட்டையை வச்சு கழுத்தை இறுக்கிக்க ட்ரை பண்ணுறது. ஏன்னா பிரிசன் தானே, கம்பிகள் இருக்குல்ல.
மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறது. இவ்வளோ நாடகத்தை இந்த ஒரு ஆள் அந்த ஜெயிலுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த நாய் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு உள்ளபடி என்னென்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இவன் இன்னும் உயிரோடு இருக்கிறது தான் தமிழக மக்கள் மத்தியில் இருக்க மிகப்பெரிய கொந்தளிப்பு. அதுவும் நிறைய பேரும் நம்ம இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் லாயர்கிட்ட நடத்திருந்த ஒரு பேட்டி இருக்குல்ல, அது கீழே கமெண்ட் செக்ஷன்லேயே பல பேரை கொந்தளிச்சிருந்தாங்க. போலீஸ் எவ்வளோ நல்ல காரியம் பண்ணுறாங்க, இவன் அப்படியே விட்டுற வேண்டியதானே, சாவட்டு விட்டு எதுக்காக காப்பாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சட்டத்துக்குன்னு ஒரு வரையறை இருக்குது, அதுக்குட்பட்டு தான் அஃபிஷியல் செயல்படணும், புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புதுச்சேரி கொடூரம் அடங்கிறதுக்குள்ள அடுத்தடுத்து மூன்று கொடூரங்கள். இதில் எத்தனை பேர் அவேரா இருக்கீங்கன்னு தெரிலங்க, ஆனால் அடுத்தடுத்து நடந்திருக்கு. அதுவும் திருப்பூரில் ஒரு கொடுமை இப்போ நடந்திருக்கு பாருங்க, புதுச்சேரியை தோத்துருவாங்க அந்த நிகழ்வு. அப்பேற்பட்ட கொடுமையான நிகழ்வு. ஆனால் அதில் ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? அந்த குழந்தை உயிரோடு இருக்கு, உயிருக்கு ஆபத்து இல்லை. இல்லை முதல் நிகழ்வு இந்த திருப்பூர் நிகழ்வையே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுகளை சொல்கிறேன். திருப்பூர் வெள்ளக்கோயில் பகுதி இருக்குல்ல, அங்கே வீரகுமார சுவாமி கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு கண்டிப்பாக இந்த கோயில் பரிச்சயம்னு நினைக்கிறேன். கடந்த ஒன்பதாம் தேதி, அதாவது இந்த குழந்தை புதுச்சேரியில் கொல்லப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்து சில நாட்களில், அதான் கடந்த ஒன்பதாம் தேதி இந்த கோயிலில் தேரோட்டம் நடந்திருக்கு, கலை நிகழ்ச்சி நடந்திருக்கு. பொதுவாக திருவிழா அப்படின்னா தேரோட்டம் முடிஞ்சு அன்னைக்கு ஈவினிங் பயங்கரமாக ஆட்டம் பாட்டம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் ஈவெண்ட் அங்கே நடந்திருக்கு. இந்த கலை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக அந்த இரவு நேரத்தில் அம்மாவோடு சேர்ந்து பதினேழு வயது சிறுமி ஒருத்தவங்களும் வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் கூட அம்மா இருந்திருக்காங்க, கூட அந்த சிறுமியோட தோழிகளும் இருந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம். இந்த அம்மா எனக்கு தூக்கம் வருது அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்ப முற்பட்டிருக்காங்க. அப்போ இவங்க அந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு சொல்லி அந்த சிறுமி ஆசைப்படவே சரின்ட்டு இந்த சிறுமியோட தோழிகள் இருப்பாங்களே அவங்க கூட இந்த சிறுமியை அமர வச்சுட்டு அந்த அம்மா கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. சரி முடிச்சுட்டு சீக்கிரம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அந்த மகள் வீடு வரலங்க. அந்த அம்மா பதறிட்டு இருக்காங்க. இரவு நேரம் வேற, பொம்பளை பொண்ணு. பதறி போன அவங்க எங்கே அந்த குழந்தைய விட்டு வந்தாங்களோ அந்த இடத்துக்கு ஓடி போயிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைய காணவங்க. உச்சக்கட்ட பதட்டம். இவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்களே அவங்களுக்குலாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அவங்கள வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி விடிய விடிய அந்த குழந்தைய தேடுறாங்க. எங்கே தேடியும் குழந்தை கிடைக்கவே இல்லை. இதுக்கு அடுத்த நாள் காலையில் இந்த சிறுமி வீட்டுக்கிட்ட வந்திருக்காங்க. எல்லாருமே பார்த்து அவ்வளோ ஷாக்கு. நைட்டெல்லாம் தேடணும், எங்கே போனோம், என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தாய் விசாரிக்கும் போது தான் அந்த குழந்தை சொன்ன விஷயங்கள் இருக்கு, கொடுமைங்க, உச்சக்கட்ட கொடுமை. என்னென்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அந்த நிகழ்ச்சியை பார்த்து முடிச்சுட்டு அந்த குழந்தை வீட்டுக்கு வர்ற வழியில் ரெண்டு பேர் பைக்கில் வந்திருக்கானுங்களாம். வந்தவனுங்க, ஏமா ஏமா இந்நேரத்துக்கு நடந்து போயிட்டுருக்க, வா அண்ணன் வண்டியில் விட்டுற அப்படின்னு அந்த குழந்தைய வண்டியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கானுங்களாம். அந்த குழந்தைய சரிதான் அண்ணனுங்க சொல்கிறான்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி இருக்காங்க. ஏறின பிற்பாடு அந்த வண்டி அந்த குழந்தையோட வீட்டுக்கு போகலையாம். தோட்டத்து சாலை ஒன்று இருக்கான், அந்த சாலை பக்கமாக அந்த வண்டி திரும்பி இருக்கு. அந்த பகுதியில் வச்சு அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு ரெண்டு பேர் உட்படுத்தியிருக்காங்க. இல்லை கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, இதுக்கப்புறம் இந்த குழந்தைய வீட்டில் விடுறதுக்காக அதே வண்டியில் கொண்டு வந்திருக்கானுங்க போல இருக்கு. அப்போ அஞ்சு பேர் கொண்ட கார் ஒன்று வந்திருக்கு. அஞ்சு நாய்ங்க அந்த காருக்குள்ளே இருந்திருக்கானுங்க. இவங்களும் அந்த குழந்தைய மிரட்டி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஏழு பேர் இந்த கொடுமையை பண்ணியிருக்கானுங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிற்பாடு தான் அந்த குழந்தைய வீட்டுக்கிட்ட விட்டுருக்கானுங்க. இந்த விஷயத்த நான் சொல்லி நீங்கள் கேட்கும் போது எப்படி இருக்கும், ஈரக்கொலை நடுங்கும். அந்த அம்மாவோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த அம்மாட்ட அந்த குழந்தை இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த அம்மா அங்கே தயங்குற மாதிரிலாம் தெரியல, டைரெக்டாக கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. வெள்ளக்கோயில் ஸ்டேஷனில் அந்த அம்மா கொடுத்த புகார் இருக்குல்ல, இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு பண்ணி இந்த குற்றவாளிகளை தேடுற வேலையில் அஃபிஷியல்ஸ் தீவிரமாக ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேடுதலில் முதல்ல ரெண்டு பேர் தான் கிடச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறம் நாலு பேர். ஸோ ஒட்டு மொத்தமாக ஆறு பேர் கிடச்சிட்டானுங்க. ஒருத்தன் மட்டும் மிஸ்ஸிங்க. இதில் முதற்கட்டமாக இப்போ ரெண்டு பேரோட பேர்கள் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. இதில் ஒருத்தன் பேர் பிரபாகர், முப்பத்தி ரெண்டு வயசு, இந்த எரும மாடுக்கு, காமராஜபுரம். இன்னொருத்தன் பேர் மணிகண்டன், இருபத்தொன்பது வயசு, செம்மாண்டபாளையம் இருக்குல்ல அந்த பகுதியை சேர்ந்தவனா. அந்த எஸ்கேப் ஆன ஒரு நாயை இன்னும் தேடிட்டு இருக்கோம். இந்த முதல் நிகழ்வே நம்மளை கொலை நடுங்க வச்சுருக்கோம். இப்போ ரெண்டாவது நிகழ்வை பற்றி சொல்கிறேன். நம்ம விருகம்பாக்கம் இருக்குல்ல, இந்திரா நகர் மூணாவது தெரு, சென்னை தாங்க. இங்கே ஜெயகணேஷ்னு ஒரு பர்சன், முப்பது வயசு அந்த ஆளுக்கு, பெயிண்டராக வேலை பார்த்துட்டு இருக்கவர். நெற்குன்றம்ல ஒரு வீடு கட்டியிருக்காங்க போல இருக்கு. அங்கே இந்த பெயிண்ட் வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நபர் போயிருக்கான். போனவன் அங்கே விளையாடிட்டு இருந்த ஏழு வயது சிறுமிக்கிட்ட அத்துமீறி இருக்கான். இந்த சிறுமியோட உடை இருக்குல்ல, இதை களைய முற்பட்டு ஏதோ சில்மிஷம் பார்த்துருக்கான் வேலையை. இதை அங்கேருந்து பேரண்ட்ஸே பார்த்துட்டு இருக்காங்க, பதறிட்டு இருக்காங்க. உடனடியாக அவனுக்கான ட்ரீட்மெண்ட் அங்கேயே கொடுத்து கோயம்பேடு ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே புகாரை பதிவு பண்ணி போக்சோவில் இந்த நபர் இப்போ உள்ளே அனுப்பிட்டாங்க. என்ன வேலைக்கு போகிறோமோ அதை மூடிட்டு பார்த்துட்டு வரணும். ஆனால் இந்த நாய் எந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு பார்த்தீங்களா? மூணாவது விஷயம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பத்தூர் இருக்குல்ல, அதை அடுத்த சோழபுரம். இங்கே ஒரு பெயிண்டர் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். பேர் முருகன், இருபத்தாறு வயசு. ஒரு சிறுமிக்கிட்ட எந்த அளவு சில்மிஷத்தில் ஈடுபட்டிருக்கான், அவனையும் போக்சோவில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்துங்க இதெல்லாம் சில நாட்கள் பேஸில் இப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. புதுச்சேரியில் நடந்த நிகழ்வுக்காக இப்போ வரைக்கும் எல்லாருமே ஜஸ்டிஸ் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குள்ள எவ்வளோ நடந்துட்டு இருக்கு பாருங்க. ஒன்றை முடிச்சு வெளியே வரதுக்குள்ள அடுத்து பத்தா வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. வேற என்ன பண்றது இவனுங்களை யாருக்குமே பெரும் தெரியல. ஏன்னா போக்சோல அதிகபட்சமாக மரண தண்டனை வரைக்கும் கொடுக்க முடியும். அது இந்த நாய்ங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு கூட சுத்தமாக தெரியல. நாயின்னு சொல்லி நன்றி உள்ள அதை எதுக்கு நம்ம அசிங்கப்படுத்தணும்? சரி, ஓகே. இந்த கொடூரர்களோட மனநல இருக்குல்ல, இது மாறுறதா எங்களுக்கு தெரியவே இல்லை, நம்பிக்கையே இல்லைன்னு சில உளவியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க. இது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமாக சொல்லி அவங்க பார்த்தாங்கன்னா அது கிடையாது. ஒன்றே ஒன்று அந்த காம வெறி மட்டும்தான். வயசு வித்தியாசம் எதையுமே பார்க்கறதில்ல. தன்னோட இச்சையை தீர்த்துக்க நாளை பின்ன என்ன தண்டனைன்ற பேரில் சாகடிச்சாலும் பரவாயில்லன்ற மனநிலையில் சில பேர் இதை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் என்னத்தை சொல்கிறது மக்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், குழந்தைங்களால் எவ்வளோதான் யோசிக்க முடியுங்க?
ஏன்னா அந்த திருப்பூர் விஷயத்தை எடுத்துங்க, ஒரு குழந்தை ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கா, வந்து யாராவது மாமா வீட்டில் விட்டுறேன்னு சொன்னால் அந்த குழந்தை நம்பி ஏற தான் செய்யும். அந்த குழந்தையில எவ்வளோ தூரம் மெச்சூராக யோசிக்க முடியும்? நல்லா மெச்சூராக யோசிக்க முடியலன்றதுனால தான் உங்களை குழந்தைங்கன்னு சொல்கிறோம். அதனால தான் வயசு ஆக ஆக உனக்கு மெச்சூரிட்டி வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த குழந்தைங்க கிட்ட போயிட்டு சில பேர் இது போல் அத்துமீறானுங்கன்னா மனுஷ ஜென்மமானே தெரில. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு நிதர்சனம் என்ன தெரியுமா? ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்ற ரெண்டு வார்த்தைகள் மட்டும்தான் ஒன்றா எப்போவுமே இருக்குது. மற்றபடி பக்கத்தில் வர பேர் இருக்குல்ல, அதுதான் ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய வாழ்க்கையில் போல் நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜஸ்டிஸ் ஃபார் அந்த புதுச்சேரி குழந்தை பேர் இருந்துச்சு இது வரைக்கும். இதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் ஃபார் இந்த குழந்தை பேர் உள்ளே வந்துடும் போல இருக்குது. இதுக்கப்புறம் இன்னொரு பத்து குழந்தைங்கன்னு ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கும். ஆனால் ஜஸ்டிஸ் எந்த அளவுக்கு கிடைக்குது, எவ்வளோ வேகமாக கிடைக்குது, அதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. மூணாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், வழக்காக பதிவாகிறதுனால தான் பல சம்பவங்கள் வெளியே தெரிய வருது. வழக்காக பதிவாகாமல் போயிட்டா வெளியே தெரியவே வராது. ஸோ வெளியே தெரிய வர சம்பவங்களே இத்தனை தானா, அப்போ வெளியே தெரிய வராமல் இன்னும் எவ்வளோ இருக்கோ. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், போகிற போக்க பார்த்தா ஒவ்வொரு பேரண்ட்டும் எல்லாருமேலே சந்தேகம் பண்ணும் போல இருக்கு. அப்பா அம்மாவை தவிர்த்து வேற யாருக்கிட்ட அந்த குழந்தை சும்மா போய் பக்கத்தில் நின்னாலும் அந்த ஒரு மேலேயோ இல்லை அந்த ஒரு ஃபீமேலையோ பேரண்ட்ஸே சந்தேகம் பண்ணும் போல இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ரிலேட்டிவ், கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி அக்கானே வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட உங்கள் குழந்தை நீங்கள் அனுப்புறதுக்கு யோசிக்கிற நிலைமை வந்துச்சுன்னா அது எவ்வளோ கொடுமையாக இருக்கும். ஏன்னா உலகிலேயே இந்த குடும்ப கட்டமைப்பில் மேலோங்கின ஒரு நாடு இந்தியா தான். அத்தனை சொந்த பந்தங்கள் கடைசியில் அதுக்கே கேள்விக்குறியாக மாறுற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்க நிலையை பார்த்தா இருக்குது. போகிற போகல இப்படி வரும் போல இருக்குது. நான் பேரண்ட்ஸ் நிலமெல்லாம் பரிதாபங்க, பெண் பிள்ளையை பெற்று வளர்க்குற பேரண்ட்ஸ்லாம். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே தமிழக மக்கள் மத்தியில் குழந்தை கடத்தல் சார்ந்த பயம் பெருசாக இருக்குது. என்னதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் விழிப்புணர்வு கொடுத்தாலும் பெத்தவழி எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு குழந்தைங்களை காக்கிறதுல பேரண்ட்ஸ் அந்தளவுக்கு கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. அதுவும் பல இடங்களில் அடி உதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சந்தேக நபர்கள் சார்ந்து, அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது பத்தாதுன்னு இன்னொரு பக்கம் என் குழந்தை நான் தனியாக வெளியே அமிச்சான் நாளை பின்ன பாலியல் வன்கொடுமை சார்ந்து என் குழந்தைக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டு உயிரே போயிடலாம் போல இருக்குன்னு அடுத்த கட்ட பயத்திலும் பேரண்ட்ஸ் இருக்காங்க. இந்த ரெண்டு பயத்தையும் பேரண்ட்ஸ் மத்தியில் நிலவிக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு பயத்தையும் அரசு எப்படி தீர்க்க போகிறாங்க அப்படின்றதான் கவர்மெண்ட் முன்னாடி இருக்க மிகப்பெரிய சேலஞ்சே. இப்போ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.